பிரயாக்கில் இருக்கிற ஆதிசங்கர விமான மண்டபத்தை பற்றி நம்மளுக்கு தெரியாத தகவல்கள் எல்லாம் சொன்ன திரு ஸ்ரீதர் அவர்கள் பாம்பேலேருந்து, இன்னைக்கு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற ஆதிசங்கரர் சந்நிதியை பற்றி நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் சொல்கிறார். அது அவருடைய அழகான குரல்லையே நீங்கள் கேட்கலாம். அவருக்கு நமது நமஸ்காரம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.
நமஸ்காரம், நான் தான் ஸ்ரீதர் பேசுகிறேன் பாம்பேலேருந்து. இன்னைக்கு வந்து ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியாரோடு அந்த கோவில் பிராகாரத்தில் இருக்கிறது ஒரு சந்நிதி. அங்கே ஆதிசங்கர விக்கிரகம் இருக்குது, ஸ்தாபனம் பண்ணது. அதை வந்து பல பேர் வந்து பல விதமாக அதை வந்து அந்த ச அந்த சந்நிதி என்னத்துக்கு இருக்குது, அது அதுக்கு வழக்கம் கொடுத்துருக்கா. ஒன்று நார்மலாக இருக்கிறது வந்து கோவிலில் அவெல்லாம் சொல்லிக்கிறது இது சந்நிதி தான், ஒரு ஆதிசங்கரோட சந்நிதி, அவ்வளோதான். ஆதிசங்கர் இங்கே வந்ததுனால இங்கே வந்து ச ஐக்கியமா அம்பாள் கூட ஐக்கியமானதுனால இங்கே வந்து இது ஒரு சந்நிதி தான் அப்படின்னு கோவிலில் காமிக்கிறதுக்கு வேண்டி அதை வச்சிருக்கா, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது அப்படின்னு கோவில் அர்ச்சகாலாம் சொல்லின்னு இருக்கா. இன்னொரு ஆனால் அதே சமயத்தில் ஆல காஞ்சி காமகோடி பீட்டத்தோடு சங்கராச்சாரியர் பரம்பரையில் மகாபெரியவா பொதுபெரிவா எல்லாருமே அந்த கோ சந்நிதிக்கு அந்த இடத்துக்குள்ள போய் கதவை சாத்தி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி தண்டவந்தனம் பண்ணி எல்லாம் வந்திருக்கா. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம் தான். சரி, இப்போ இது வந்து அதிஷ்டானமா இருக்குமோ அப்படி ஒரு சந்தேகம். அதிஷ்டானம் வந்து லோகத்துக்கு வந்து காமிக்கிறதுக்கு வேண்டி அதிஷ்டானம்னு சொல்லிக்கிறா. ஏன்னா ஒரிஜினல் அதிஷ்டானம் வந்து மகாபெரிவாளோட ரூமுக்குள்ள காஞ்சி மடத்துக்குள்ள இருக்கு. அது வந்து மகாபெரிவாளே சொல்லியிருக்கா இதுதான் அதிஷ்டானம்னு. ஸோ அப்போ அதிஷ்டானம் அங்கே இருக்கு. அப்போ இது என்ன, இது என்னத்துக்கு வண்டி இங்கே வந்து எல்லாரும் நமஸ்காரம் பண்றா? ஆச்சாரியால கண்டுபிடிச்சோன்னா இந்த இடத்துல தான் ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியர் வந்து சர்வஜ பீட்டம் ஏறி இருக்கார். இந்த சர்வஜ பீட்டம் ஏறினதுக்கு அப்புறம்தான் அம்பாள் கூட ஐக்கியமா இருக்கார் உள்ள காமாட்சி அம்மன் கூட. ஆனா இந்த இடத்துல தான் சர்வஜ பீட்டம் ஏறி இருக்கிறது இது. ஆகினால இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம், ரொம்ப பவர்ஃபுல் இடம். ஏன்னா சர்வஜ பீட்டங்கிறது விசேஷமான ஒரு சம்பவம் ஆதிசங்கராச்சாரியரோடு. இதுல எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்த சர்வஜ பீட்டத்தை ஏற முடியும். ஆஹ் காசியில் ஏறி இருக்கார், காஷ்மீர்ல ஏறி இருக்கார், இங்கேயும் ஏறி இருக்கார். காஞ்சிபுரத்துல எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட லாஸ்ட் காலத்துல இந்த இடத்துலயும் சர்வஜ பீட்டம் ஏறி இருக்கார். இந்த சர்வஜ பீட்டம் ஏறினதுக்கு அப்புறம் தான் அம்பாள்கிட்ட உள்ள போய் ஐக்கியமா இருக்கார்.
ஸோ இதுதான் விஷயம். இதுதான் இதுதான் இந்த ஸ்தலத்தோட மகிமை.
இவ்வளோ அழகாக இந்த காஞ்சிபுரத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஆதிசங்கரர் சன்னதியை பற்றி நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் எடுத்து சொன்னார் இல்லையா? இப்போ சர்வஜ பீட்டம் அப்படின்னு சொன்னபோது நான் படித்த வந்து ஒரு இது ஞாபகம் வந்து நிகழ்ச்சி. காஷ்மீரில் சாரதா கோவில் அப்படின்னு ஒன்று இருந்துதான். அந்த கோவிலில் நாலு வாசல் இருக்குமா. ஆனால் தெற்கு வாசல் மாத்திரம் மூடியே இருந்துதான். ஏன்னா தெற்குல இருந்து யாரும் வந்து சர்வஜ பீட்டம் ஏறலையா. அதாவது மீதி பிலாசபர்ஸ் எல்லாம் மீமாம்சம் அதுலலாம் இருக்கிற வாதெல்லாம் வாதத்தில் தோற்கடிச்சாதான் அந்த சர்வஜ பீட்டத்தில் ஏற முடியுமா. அதை ஆதிசங்கரர் வந்து தான் அந்த தெற்கு கதவை திறந்தாராம். ஏன்னா அன்னி வரைக்கும் மீதி மூன்று திசைகளிலும் இருந்து பெரிய பெரிய ஸ்காலர்ஸ் வந்து எல்லாரையும் மீதி பேரெல்லாம் வாதத்தில் தோற்கடிச்சதால அந்த கதவுகள் திறக்கப்பட்டிருந்து தெற்கு பக்கத்துலேருந்து யாரும் வரல அப்படிங்கிறதால அந்த கதவு மாத்திரம் மூடியே வைக்கப்பட்டிருந்ததாம். அதன் பிறகு ஆதிசங்கரர் தன்னோட வாதத்துக்கு வந்த மீதி அவ்வளோ பேர்களையும் தோற்கடிச்சதால அவர் அந்த தெற்கு வாசலை திறந்து அங்கே சர்வஜ பீட்டத்தில் அமர்ந்தாராம். அதே மாதிரி காஞ்சிபுரத்துலேயும் சர்வஜ பீட்டம் இது ஏறி அமர்ந்த இடம்தான் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற அந்த ஆதிசங்கருடைய சந்நிதி அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நம்மளுக்கு விளக்கி சொன்னார் திரு ஸ்ரீதர் அவர்கள். இன்னொரு சிறப்பு என்னன்னா, காமாட்சி அம்மன் வெளியில கிளம்பும் போது தேர்ல இந்த ஆதிசங்கரர் சன்னதி கிட்ட வந்து அந்த காமாட்சி அம்மனுடைய அந்த உற்சவ விக்கிரகம் ஒரு நிமிஷம் நின்று அவர்கிட்ட பர்மிஷன் வாங்குற மாதிரி அந்த இடத்துல நின்றுட்டு அப்புறமா தான் அந்த கோவிலை விட்டு வெளியில கிளம்புவோம் அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு அர்ச்சகர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் தினம் தினம் எடுத்து சொல்லும் திரு ஸ்ரீதர் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் நமஸ்காரமும். மகா பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.